வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் அழகிய பெரியவன் அவர்கள் எழுதிய தோப்பு என்ற சிறுகதையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள் வேங்கப்புலி, தவணக்குடி, கனகராசன், பாண்டுரங்கன், சாமுடி, ராகுலன், தாத்தா. இவங்கெல்லாம் தான் இந்த கதையில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரங்கள். இதில் வேங்கப்புலி அப்படிங்கிறவர் தான் இந்த கதையினுடைய தலைமை கதாபாத்திரம். அதாவது கதாநாயகன்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் இந்த கதையவே சொல்லிட்டு வர்றார். அதாவது கதையினுடைய கதாபாத்திரமே தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இந்த கதையினுடைய ஓட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வேங்கப்புலி ஒரு பள்ளி ஆசிரியர் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. எப்படி அப்படின்னா, மாலையில் பள்ளிக்கூடம் விட்டு வந்தபோது அப்படின்னு கதை தொடங்குது. அப்போ அதன் மூலமாக நாம் அந்த வேங்கப்புலி இப்போ வந்து ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. இப்போது கதைக்குள்ளே நாம் போகலாம். மாலை நேரத்தில் பள்ளிக்கூடம் விட்டு வேங்கப்புலி வர்றாரு. அப்போது சாமுடி அப்படிங்கிற ஒரு நபரை பஸ் நிலையத்தில் பார்க்குறாரு. அப்போது பார்க்குறப்பவே அந்த வேங்கப்புலிக்கு தவிப்பு கூடிருச்சு. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதை நம்ம கதையினுடைய போக்கில் பார்க்கலாம். சாமுடியும் வேங்கப்புலியும் ஒரு தேநீர் கடைக்கு போகிறாங்க. தேநீர் கடைனா டீ கடை போகிறாங்க. அங்கே பேசிகிட்டு இருக்கிறப்போ திடீர்னு வேங்கப்புலியை பார்த்து அந்த சாமுடி சொல்கிறாரு, வேங்கப்புலி, உங்கள் ஊர் பாண்டுரங்கன் தென்னந்தோப்பு விலைக்கு வருதாம், வாங்கிக்கிறையா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதை கேட்ட உடனே கவனம் தப்பிருச்சு வேங்கப்புலிக்கு. அவரால் அந்த அந்த தேநீரை சந்தோஷமாக குடிக்க முடியலை. ஏன்னா பழைய ஞாபகங்கள் எல்லாம் வேங்கப்புலிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் முதல்ல யார் ஞாபகத்துக்கு வந்தாங்கன்னா வேங்கப்புலியினுடைய அம்மா தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. அவங்க அம்மா பேர் தவணக்குடி, அவங்க அப்பா பேர் கனகராசன். அப்போது அவங்க அம்மா தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. அவங்க அம்மா ஆரம்பத்தில் அவங்க அம்மா அப்பா எல்லாம் அந்த பாண்டுரங்கனுடைய தென்னந்தோப்பில் வேலை பார்த்தவங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த வேங்கப்புலி அவங்க கூட பிறந்தவங்க எல்லாருமே அந்த அந்த தோப்பு வீட்டில் தான் பிறந்தவங்க. அந்த தென்னை மரத்தில் அந்த சிறக்களிப்பு பண்ணுவாங்க இல்லையா, அந்த தேவையில்லாத மட்டைகள் பாலைகளை எல்லாம் வெட்டி வீசுகிறப்போ, தேங்காய் வெட்டும் போது தோப்பு முழுவதும் அவங்க அம்மா அப்படியே பம்பரமாக சுழலுவாங்க. அவங்களுடைய குரல் ரொம்ப கம்பீரமாக இருக்கும். எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக வேலை வாங்குவாங்க. அவங்க அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப திடமான உடல்வாகு. வேங்கப்புலியுடைய அம்மாவுக்கு, அந்த தவணக்குடிக்கு ரொம்ப தெளிவான ஆள், நல்ல தீர்க்கமான பார்வையுடையவங்க, நல்ல தைரியசாலி, இப்படித்தான் இருப்பாங்க. ஆனால் வேங்கப்புலியுடைய அப்பா பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு நேரெதிர், எப்போவுமே அமைதியாக தான் இருப்பார். ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் தான் பேசுவார். ஆனால் நல்லா கடினமான உழைப்பாளி. அப்பப்போ வேங்கப்புலியுடைய தாத்தா சொல்லுவார் அவங்க அம்மா கிட்ட, என்னவோ தாயி, வாய் செத்தவனை நீ தான் பார்த்துக்கணும், அந்த ஆண்டவனுக்கு தெரியாதா, முடிச்ச சரியாக தான் போட்டுக்கிறான். அதாவது என்னுடைய மகன் வந்து வாய் செத்தவன்னா அமைதியானவன் அப்படிங்கிற பொருளை சொல்கிறாரு அவங்க தாத்தா. நீ தான் அவனை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ விலைக்கு வந்திருக்கக்கூடிய பாண்டுரங்குடைய தோப்புக்கு பேர் கசத்தோப்புன்னு பேர். கசம் என்றால் குளம்னு அர்த்தம். அந்த குளத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு தோப்பு, ஒரு தென்னந்தோப்பு. அங்கே தான் இவங்க முதல்ல குடியிருந்தாங்களாம். அதை வந்து இந்த வேங்கப்புலியே சொல்கிறார். பாலாற்றங்கரையினுடைய ஓரத்தில் இருந்த ஒரு செழிப்பான ஒரு தென்னந்தோப்புல அது ஒன்று. அந்த தோப்புல பார்த்தீங்கன்னா 500 தென்னை மரங்களுக்கு மேலே இருக்குது. அந்த தோப்பை ஒட்டி இருந்த அந்த அந்த கசம், அதாவது அந்த குளமானது ஒரு பெரிய கால்வாய் மாதிரி நீண்டு அங்கே இருக்கக்கூடிய பாலாற்றுல கலக்குமா. அதனாலேயே அந்த தோப்புக்கு பேர் கசத்தோப்பு அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. அதை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றிலும் நெல் வயல்கள், கரும்பு தோட்டங்கள், தென்னந்தோப்புகள் இப்படி நிறைய இருக்குது. பாண்டுரங்கனுக்கு நிறைய நிலங்கள் இருக்கிறதா தாத்தா சொல்லியிருக்கிறாரு. கசத்தோப்புல தென்னை மரங்களை தாத்தா தான் நட்டாராம். அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஊரில் போய் பாண்டுரங்கன் வந்து நல்ல தென்னங்கன்றுகளாக பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ தாத்தாவும் சில கூலி ஆட்களும் சேர்ந்து தான் அந்த தோப்பவே உருவாக்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பாண்டுரங்கன் என்ன பண்ணுறாருன்னா தாத்தா கிட்டையே பார்த்துக்க சொல்கிறாரு, அந்த தென்னந்தோப்பை நீங்களே பார்த்துக்குங்கன்னு. தாத்தாவுக்கு 4 பிள்ளைகள். அதில் பெரியவர் தான் என்னுடைய அப்பா கனகராசன். அவரையே தோப்பை காவல் பார்க்க சொல்லிட்டாரு தாத்தா. அதுக்கப்புறம் சித்தப்பாக்களுக்கெல்லாம் வேறு வேறு வேலைகளுக்கு போயிட்டாங்க. அத்தைகளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அதனால் அப்பா கனகராசன் கசத்தோப்பனுடைய காவல்காரனாக மாறிட்டார். தாத்தா கூடவே இருப்பார். அப்புறம் அவங்க அம்மா தவணக்குடி, அப்புறம் இவங்கெல்லாம் அந்த வேங்கப்புலி அவங்க கூட பிறந்தவங்கெல்லாம் அங்கே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்போ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தோப்பில் ஓய்வு நேரங்களில் அந்த தென்னை மட்டை, அந்த காஞ்சி போன தேங்காய் புருடை இதெல்லாம் வெயிலில் உலர்த்துவாங்க. அதுக்கப்புறம் தேங்காயை பிளக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வேலைகள்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தென்னை மர தோப்புக்குள்ளே குரங்குகள் அணில்கள்லாம் வந்து சில நேரங்களில் அந்த காய்களை வந்து சேதப்படுத்தும். அப்போ கூட தாத்தா வந்து குரங்குகளை திட்டுவார், அணில்களை திட்டுவார். அப்போ அம்மா சொல்லுவாங்க, அதுங்களுக்கு போகத்தான் மிஞ்சினது தான் நமக்கு அப்படின்னு அவங்க தாத்தா கிட்ட அவங்க அம்மா சொல்லுவாங்களாம். அதே நேரம் அந்த பெரியவர் பாண்டுரங்கன் இருப்பார் இல்லையா, அந்த தோப்பினுடைய முதலாளி வரக்கூடிய அந்த நாட்களில் இவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற பொருளை யாரோ பிடுங்கிட்ட மாதிரி. ஏன்னா அவர் வர்றப்போ தானே தெரியும் அது அவரோட தோப்புன்னு. மற்றபடி மற்ற நாளில் நாம தான் அங்கே இருக்கிறோம், நம்ம தோப்பு அப்படிங்கிற மாதிரியே இந்த வேங்கப்புலி உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் அந்த நினைப்பு இருக்கும். அவர் வந்தாருன்னா கொஞ்சம் திமிரா தான் பேசுவார். ஒவ்வொரு மரமாக நோட்டம் போடுவார்.
இங்கே ஏன் காய் குறைஞ்சிருக்குது, அங்கே ஏன் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னெல்லாம் கேட்பாங்க. அப்போ அப்பாவும் தாத்தாவும் பின்னாடியே ஓடுவாங்க. அப்பா பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே போவார். ஆகட்டுங்க சரிங்க இப்படியே தான் சொல்லுவார். அம்மா கிட்ட பாண்டுரங்கன் சரியாக பேசுனதில்லை, ஏதோ நறுக்குன்னு சில வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்க. சில நேரங்களில் சில யோசனைகள், இந்த தென்னந்தோப்பை எப்படி மேலும் வந்து சரிப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசும்போது அம்மா ரெண்டு ஒரு வார்த்தைகள் பேசுறது வழக்கம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் அவங்க அம்மாவும் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கிறப்போ அந்த வேலைக்கு ஆட்கள் வந்திருக்கிறாங்க. தென்னை மரத்துலேருந்து காய்களை எல்லாம் இறக்கி ஒரு குவியலாக போட்டு வச்சுருக்காங்க. இப்படியா இருக்குது. அடுத்த நாள் பாண்டுரங்கன் என்ன பண்ணுறாருன்னா, அங்கே அந்த காய் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாகனங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ வாகனங்களை கூட்டிகிட்டு வந்தவருக்கு அந்த காய்கள் மேலே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா நேற்று இருந்த காய்களை விட இன்றைக்கி காய்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதா அவருக்கு படுது. அப்போ உடனே அவங்க தாத்தா கிட்ட கேட்குறாரு பாண்டுரங்கன், என்ன காய்கள்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, என்ன காவல் காக்குறீங்க, ஏமா தவணம் இந்த ராசிக்காயில் காய் குறையுது அப்படிங்கிறப்ப, இல்லைங்களே நம்மளை மீறி இங்கே ஒன்றும் வெளியில் போகாதே அப்படின்னு சொல்லி தவணக்கொடி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அந்த பாண்டுரங்கன் சொல்கிறாரு, வெளியில் போச்சோ உள்ளவே போச்சோ அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவங்க திருடிட்டாங்களான்னு. உடனே கோபம் வந்துருச்சு அந்த தவணக்கொடிக்கு. இந்த சந்தேக பொழப்பே வேணாம் முதலாளி, இப்போவே தோப்பை விட்டு போச்சோன்னா கூட போயிடுறோம், நீ யாரையாச்சும் வச்சு காவல் காத்துக்கோன்னு டப்புன்னு பேசிடுறாங்க. அப்போ அந்த நேரம் பார்த்து அந்த பாண்டுரங்கன் ஒரு தப்பாக பேசுகிறாரு. அப்போ வெளியாளுவ வந்து திருடின்னு போகிற வரைக்கும் புருஷன் கூட போத்தின்னு படுத்துன்னு இருந்தியா அப்படிங்கிற மாதிரி தப்பாக பேசுகிறார். அப்போ அம்மாவுக்கு கோபம் வந்துடுது. அம்மாவும் திருப்பி பேசிடுறாங்க, நாக்கிரோ வார்த்தையை ஒழுங்காக பேசுன்னு. அதுக்கப்புறம் எப்படியோ அப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த தோப்புலேயே அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போ மறுபடியும் இப்போது இந்த நிலைமைக்கு இப்போ ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுறார். யாருன்னா அந்த வேங்கப்புலிக்கு அந்த பழைய ஞாபகத்துலேருந்து இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடுறாரு. இப்போது சொல்கிறாங்க, அந்த அந்த சாமுடி சொல்கிறாரு, ரொம்ப செல்வாக்காக வாழ்ந்தவர் அந்த பாண்டுரங்கன் ஒவ்வொரு சொத்தாக விற்றுட்டு வர்றாரு. இப்போது உங்கள் ஊர் பக்கம் நீங்கள் குடியிருந்த அந்த தோப்பை தான் அவர் விலைக்கு விற்கிறாரு, நீ வாங்கிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி. அந்த அந்த தோப்பினுடைய விலை பார்த்தீங்கன்னா 15 லட்சம், இப்போது 12 லட்சத்துக்கு வாங்கிக்கலாம்னு போய் நேரில் பார்க்குறார். அந்த பாண்டுரங்கனை இந்த வேங்கப்புலி பார்க்குறாரு. அப்போ பாண்டுரங்கன் விசாரிக்க, நீ யார் அப்படின்னு விசாரிக்கிறப்ப தவணக்குடியுடைய மகனா அப்படின்னு சொல்லி கேட்குறார். இவர் ஆமாங்கிறாரு. அந்த பாண்டுரங்கனை பார்க்கவே பிடிக்கலை. அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த அவங்க அந்த அம்மா கிட்ட தப்பாக பேசுனது, அது மட்டும் இல்லாமல் அந்த வேங்கப்புலியுடைய தம்பி ராகுலன், அந்த ராகுலன் இறந்து போனது இந்த தென்னந்தோப்புல தான். ஏன்னா இந்த பாண்டுரங்கன் ஒரு சொந்தக்காரங்க வந்தப்போ அந்த மரத்தில் ஏறி காய் போடு அப்படின்னு சொன்னப்போ சின்ன பையனை ஏற விட்டது. அதுலேருந்து அவங்க தம்பி கீழே விழுந்து இறந்து போயிட்டான். அப்போது வேங்கப்புலியே 9வது தான் படிச்சுட்டு இருக்கான். அவங்க அம்மா கூட வெளியில் எங்கேயோ ஊருக்குள்ளே விசேஷத்துக்கு போயிருக்கிற நேரத்தில் தாத்தாவும் தம்பியும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. தம்பியை விட்டு அந்த தென்னை மரத்தில் காய்களை பறித்து போட சொல்லியிருக்கிறாரு சொந்தக்காரங்களுக்காக. அப்படி போடும்போது மேலேருந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டான். அப்போ இந்த நேரத்தில் பாண்டுரங்கனை எதையுமே பெருசாக எடுத்துக்கல. அவங்க அம்மாவுக்கு அந்த தகவல் வருது. அவங்க அம்மா அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க, இப்படி மகன் இறந்துட்டானேன்னு. அப்போது அந்த தாத்தா சொல்கிறாரு, இந்த முதலாளி சொல்லித்தான் இந்த பையன் மேலே ஏறி இப்படி விழுந்து செத்து போயிட்டான்னு தாத்தாவை அழுகிறாரு. அதுக்கப்புறம் இந்த அம்மா போய் என்ன பண்ணுறாங்க, அந்த பாண்டுரங்கனுடைய சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இப்படி என் பையன் சாவுக்கு நீ காரணமாயிட்டு. ஏன்னா அந்த ஆள் கண்டுக்காமல் அப்படியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயும் கூட ஒன்றும் வேலைக்காகலை. ஏன்னா பாண்டுரங்கன் அந்த ஊரில் ரொம்ப செல்வாக்கான ஆளாச்சே. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் அவங்க தாத்தாவும் அந்த ஊருக்கு வெளியில் ஒரு கிணத்துல மிதந்து கிடந்தார். அதாவது பிணமாக கிடந்தார். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான காரணம் எதுவுமே தெரியலை. இப்படியான ஒரு சூழல். அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தோப்பை விட்டு வந்துட்டோம். இப்போ அந்த தோப்பை நான் வாங்கிக்கலான்னு தோணுது, வாங்க வேண்டாம்னு தோணுது. இருந்தாலும் அம்மாவுக்கு அந்த தோப்பு மேலே எப்பவுமே பிரியம் இருக்குது. இப்போ அம்மாவுக்கு முடியாமல் போச்சு. அப்போ அம்மா இப்போ படுத்த படுக்கையாக இருக்காங்க. அப்பப்போ எழுந்திருப்பாங்க, உட்காருவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்குது. அப்போது இப்போ என்ன பண்ணுறாருன்னா, அந்த தோப்பை விலைக்கு பேசி வாங்கியாச்சு. அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அம்மாவை பார்க்கறதுக்காக போகிறாரு. போய் அவங்க கூட பிறந்தவங்ககிட்ட சொல்லி அம்மாவை தயார்படுத்துங்க அப்படிங்கிறப்ப அவங்க அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. அப்படியே கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த தோப்புக்கு வந்தோடனே அம்மாவனுடைய முகம் வந்து மாறுது. அப்போது இவர் அந்த தோப்பு பத்திரத்தை எடுத்து கொடுத்து, அம்மா இந்த தோப்பை நம்ம விலைக்கு வாங்கியாச்சு, இனிமேல் இது உன்னோட தோப்பு தான்னு சொன்னோன்னே அம்மாவுடைய முகத்தில் உற்சாகம். அதே நேரத்தில் அந்த தம்பி இறந்து போன இடத்த பார்த்து அவங்களுக்குள்ள ஒரு கண்ணீரும் பீரிடுது. இவருக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அதே நேரம் அந்த அம்மாவுக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம், அந்த தோப்புக்கு இப்போ நம்ம முதலாளியாக வந்துட்டோன்னு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, டேய் பாண்டு, அந்த தேங்காய் எடுத்து களத்தில் போடுறா. அந்த அந்த முதலாளியினுடைய கம்பீரம், அந்த பாண்டுரங்கன் அப்படித்தானே பேசுவார். அப்படி பேசுகிறாங்க. எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இத்தோட இந்த கதை வந்து முடியுது. அப்போ அம்மாவுக்கு அந்த அவங்க வேலை பார்த்த தோப்பவே அந்த மகன் அந்த வேங்கப்புலி அம்மா பேரில் விலைக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதே நேரம் அந்த தோப்பில் அவங்க எவ்வளோ நேர்மையாக இருந்தாங்க, அந்த தம்பியினுடைய இறப்பு அது எல்லாம் அவங்களை எப்படியெல்லாம் பாதிச்சிருக்குது, இதையெல்லாம் சொல்லக்கூடியதான் இந்த தோப்பு என்ற சிறுகதை. ரொம்பவுமே சிறப்பான கதை. அந்த மனிதனுடைய எண்ண ஓட்டங்களை நல்லா வெளிப்படையாக சொல்லக்கூடிய விதத்தில் இந்த கதையினுடைய போக்கு அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த கதையை முழுசாக நீங்கள் புத்தகத்தில் வாசித்து பாருங்கள். நன்றி.